சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு இதிகாசங்களை பற்றி. இதிகாசங்கள் எத்தனைன்னு கேட்டா உடனே நம்ம கிட்ட இருந்து வரக்கூடிய பதில் ராமாயணமும் மகாபாரதமும் தான் இருக்கும். ஆனா இதிகாசம் 2 இல்ல 3 இருக்கு. மூன்றாவதா இருக்கிறது தான் சிவ ரகசியம். இத திருமுருக கிருபானந்த வாரியார் கூட நிறைய சொற்பொழிவுகள்ல குறிப்பிட்டிருப்பாரு. கந்த புராணத்துக்குள்ள சிவரகசியம்னு ஒரு பகுதி இருக்கு. இதுக்கு சிவரகசிய கண்டம்னு பேரு. இதிகாசங்கள்லயே ரொம்ப உயர்ந்தது லட்சம் கிரந்தங்களை கொண்ட பரமேதிகாசம். அதுதான் சிவரகசியம். சைவத்தோட பெருமைகளையும் உண்மைகளையும் சொல்றதுக்கு நிறைய புராணங்களும் வேதாந்தங்களும் சித்தாந்தங்கள் உபநிடதங்கள் ஞான நூல்கள்னு நிறைய இருந்தாலும் சிவ ரகசியத்தை மட்டும் எதுக்காக மறைச்சு வச்சிருந்திருக்காங்க? அப்படி என்ன ரகசியத்தை ஒளிச்சியும் வச்சிருக்காங்க? இதுக்கான விடை சைவ சமயத்தோட உயிர் நாடி தான் இந்த நூல். அதனால யாராலையும் சைவ சமயம் பாதிச்சிடக்கூடாது அப்படின்றதுக்காக இந்த நூல் இதிகாசத்துல சேர்க்காம புறந்தள்ளிட்டு இதிகாசம் 2 தான்னு முத்திரையும் குத்திட்டாங்க. சிவ ரகசியத்துல 12 பிரிவுகள் இருக்கு. அதுல 3வது பிரிவுல தமிழ்ல செய்யுள் வடிவா தெரியப்படுத்தினவர் தான் திருவாரூரை சேர்ந்த ஒப்பிலாமணி தேசிகர். இந்த நூல்ல சிவபெருமானோட சிறப்புகள், அவர் நடத்துற 5 தொழில்களோட சிறப்பு, அதாவது படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல், இறைவனை அடியார்கள் வணங்கி வீடு பெரு அடைகிற முக்தி மார்க்கங்களான சரியை, கிரியை, யோகம், ஞானம் பற்றிய நிலைகள், சிவ பூஜை, அடியார் சிவபக்தி, பிரதோஷ கால சிறப்பு, ஐந்தெழுத்தின் உண்மையும் மகிமையும், வில்வத்தின் பெருமை, உருத்திராக்க மகிமை, இறைவனோட திருப்பெயர்கள், வேதாகமங்கள், காயத்ரி மந்திரத்தின் சிறப்பு, அதை கூறுபவர் அடையும் மேன்மை, சிவாகமங்கள் இவற்றின் உயர்வு, புஷ்ப விதி, சிவ விரதங்கள், தீர்த்தங்களின் மேன்மை இவற்றையெல்லாம் விரிவாக சொல்லப்பட்டுள்ளது சிவ ரகசியத்தில். இந்நூலின் வழி நின்று பேறு பெற்றோர் உயர்வு அடைவர் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சிவ ரகசியம் உமையம்மைக்கும், உமையம்மைக்கு பின் முருகப்பெருமானுக்கும், முருகப்பெருமானால் நந்தி தேவருக்கும் உபதேசிக்கப்பட்டிருக்கிறது. நந்தி தேவர் திருமாலுக்கு உபதேசித்து திருமால் பிரம்மதேவருக்கு உபதேசித்தார். பின் பிரம்மதேவர் சனாகதி முனிவர்களுக்கு உபதேசிக்க சனாகதியர் நாரதருக்கும், நாரதர் வியாச முனிவருக்கும், வியாசர் சூதருக்கும் உபதேசம் செய்ய இப்படியே சிவரகசியம் நில உலகையும் அடைந்தது. இந்த நூல் சிவ அபராதம், யமலோகம், யம தண்டனை முதலியவையும் நந்திதேவர் முதலான சிவ கணங்களின் வரலாற்றை பற்றியும் விளக்கமாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. இவ்வளோ ரகசியங்கள் புதைஞ்சிருக்கிறதுனால தான் சிவ ரகசியத்தை ரகசியமாவே வச்சிருக்காங்க அப்படின்றது நமக்கு இப்போ புரிஞ்சிருக்கும். இன்னும் சிவபெருமானை பற்றி நீங்க தெரிஞ்சுக்கணும் விரும்புனீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு நல்ல தலைப்புல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.